உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் Palani Nagaraj. நாங்கள் புதுசாக முத முத இந்த சேனலில் லைவ் போடுறோம். எப்படி இருக்குன்னு தெரில, பாருங்கள். பிடிச்சிருந்தா சந்தோஷமா வாங்க.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க பேசலாம்.
<laughs> வெறுமை உட்காந்து பேசிகிட்டு இருக்குது. உறவுகளுக்கு புது சேனலு. உறவுகள்லாம் எப்படி தெரிஞ்சால் வாங்க வாங்க வந்து பாருங்கள்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், எங்களையும் கொஞ்சம் பாருங்கள். அவ்வளோ சீக்கிரம் வர மாட்டாங்க. புது சேனல் வருவாங்க. அந்த இதுன்னா டக்குன்னு வந்து வருவாங்க. வாங்க.
Hi.
How are you? நாங்கள் உங்கள் நான் Palani Nagaraj.
Palani Nagaraj.
வருவாங்க. உங்களை
பேசிட்டு பார்த்துக்க வேண்டியதான்.
இல்லை, வருவாங்க வருவாங்க. நம்ம பார்க்கணுன்னா கொஞ்சம் பேர் நினச்சாங்கன்னா வருவாங்க. நாங்கள் உங்களை பார்க்குறதுக்காக ரெடியாக இருக்கோம். பாருங்கள்.
வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வாங்க பேசலாம்.
ம் ம்
ஹாய்.
வாங்க உறவுகள்லாம் வாங்க. ரொம்ப நாளையாக இருக்கோம் லைனில். ம் வருவாங்க, பொறுமையாக வருவாங்க. ம்
சாக்லேட் கொடுப்பாரு.
Thank you. ம்
நான் இனியா வச்சு ஆகாது.
சரி, அவ்வளோ எங்க ஒன்றுன்னு மாதிரி.
விளக்கமாறு பிஞ்சிரும், அது பிஞ்சிரும்.
உறவுகள் வர போகிறாங்க.
சாத்து வைக்கிறது.
சாத்தி விடு. ஹாய், வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
ஹாய்.
எட்வின், எட்வின் நல்லா இருக்கீங்களா? எட்வின் எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்? Hi hi. Chocolate சாப்பிடுங்க. முத முத எங்கள் சேனலுக்கு வந்திருக்கீங்க, சாக்லேட் சாப்பிடுங்க. பேசுங்க.
தமிழ் பேசுதா?
ஓகே, நன்றி. தமிழ் கொஞ்சம் தமிழ்லையும் பேசுங்க.
இங்கிலீஷ் அது மாதிரி தெரியாது, தமிழ் தான்.
இங்கிலீஷ் தமிழ் கொஞ்சம், இங்கிலீஷ் கொஞ்சம் கொஞ்சம், தமிழ் அதிகம். தமிழில் கொஞ்சம் வாங்க. எட்வின்
ஹாய்.
நம்ம சாக்லேட் கொடுத்தது தான் வேண்டான்ட்டீங்க. Okay, thank you thank you, ரொம்ப நன்றி.
தேங்க்யூப்பா.
சப்ஸ்கிரைப் பண்ணிங்க லைவ்.
என்ன ஊர்?
எந்த ஊருங்க நீங்கள்? எந்த ஊர் நீங்கள்? Okay okay, thank you thank you thank you, ரொம்ப நன்றி.
சாப்பிட்டாச்சா?
இன்னும் இல்லைங்களா? சாப்பிட்டீங்களா? சாக்லேட்டு எட்வினுக்கு தராமல் நம்மளே சாப்பிட்டா என்ன ஆகுது?
ஆ.
மூணு
ஐ என்ன ஊர்? அடுத்தது.
என்னம்மா சொல்கிறீங்க?
ஹாய்.
கொஞ்சம் இங்கிலீஷ், அதான் தமிழ்லேயும் கொஞ்சம் பண்ணுங்கள். Okay, thank you thank you thank you, ரொம்ப நன்றி.
தமிழ் தெரியாதா?
தமிழில் வரும், தமிழில் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். Edwin sir Good morning. Good morning.
Good morning.
எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லையா? நீ என்னப்பா ஜாக்கெட்டை காமிச்சிட்டே இருக்க? Thank you, thank you. Like பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. தமிழ்.
தமிழ் நகியா?
தமிழ் தெரியாதா? இங்கிலீஷ் மட்டும்தானா?
சரி, ஓகே ஓகே.
ஓகே, பரவாயில்ல. எங்களுக்கு தமிழ் தெரியும், உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும். எங்களுக்கு இங்கிலீஷ் கொஞ்சம், தமிழ் அதிகம். பார்த்துங்க, தவறாக இருந்தால் மன்னிச்சிக்கங்க. எங்களுக்கு தமிழில் கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா மாதிரி பேசுவோம்.
பதில் பேசலாம்.
ம். Bless you, God bless you. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஹலோ ஐடிஎக்ஸ், ஐடிஎக்ஸ் ஹலோ, வாங்க, எப்படி இருக்கீங்க?
ஹலோ.
என்ன பண்ணுறீங்க? எட்வின் 00 போட்டிருக்கீங்க, ஒன்றும் புரியல. ஜீரோவா? ஐடிஎக்ஸ் you Instagram நம்ம பண்ணி இன்ஸ்டாகிராம் your subscribe
Instagram பார்க்குறீங்களா?
பார்க்குறீங்களா? ஓகே, ரொம்ப நன்றி. தமிழ்லையும் கொஞ்சம் பண்ணுங்கள், நாங்கள் கொஞ்சம் பேசுறதுக்கு நல்லாயிருக்கும்.
லைக் பண்ணுங்க.
இங்கிலீஷ் கொஞ்சம் கொஞ்சம் தான். சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லையா? எந்த ஊர் நீங்கள்? Thank you Instagram.
Instagram போடுறது.
Thank you. எதோ பண்ணிருக்கு, சரியாக புரிய மாட்டேதுங்க எங்களுக்கு இங்கிலீஷு. ஓல்டேஜ்.
ப்ளீஸ் கொஞ்சம் தமிழில் வாங்க.
இங்கிலீஷில் கொஞ்சம் அதிகமாக படிக்க முடியல, சாரி, கோச்சிக்காதீங்க. From live village, from I from
வில்லேஜா? I from village. ஆமாம், நாங்கள் வில்லேஜ் தான்.
village தான்.
சிதம்பரம் பக்கத்தில் கிராமம்.
சிதம்பரம், சிதம்பரம்.
நீங்கள் எந்த ஏரியா?
என்ன பண்ணுறீங்க? எந்த ஏரியா?
My
my pad my ஹாடா? என்ன?
மை பேடுன்னு தான் போட்டிருக்கு. My bad.
My பேடுன்னு என்னப்பா புரியலையே. வணக்கம், நான் என்ன பாரு.
பிஜிலி. வணக்கம், நான்
பிஜிபி.
பிஜிலி.
பிஜி.
பிஜிலி டிவி. ரொம்ப நன்றி பிஜிலி டிவி. எப்படி இருக்கீங்க? No I mean from village from இங்கிலீஷ்லேயே வரீங்க, கொஞ்சம் தமிழில் வாங்க.
நான் PGV. ரொம்ப நன்றி. I am from hi hi village. நீங்கள் வில்லேஜியா?
No I my from village. English தெரியலங்க, கோச்சிக்காதீங்க. இங்கிலீஷ் ஓரளவுக்கு தான். தமிழ் வேணால் ஓகே, படித்து சொல்லிவிடுவோம். அதனால் கோச்சிக்காதீங்க, நீ இங்கிலீஷ்லேயே தெரில அப்படின்னு. கொஞ்சம் கொஞ்சம் தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கூட்டி படிப்போம்.
ஹாய்.
வணக்கம், வாங்க, ரொம்ப நன்றி. பேசுங்க. பேசுகிறதுக்கே
சாப்பிட்டாச்சா?
தமிழில் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள்.
தமிழில் பேச ட்ரை பண்ணுவேன். Love like village. My from like வில்லேஜ்னு போடுறீங்க. நாங்கள் வில்லேஜ் தான், நீங்கள் வில்லேஜியா?
என்ன சொல்கிறீங்கன்றத நாங்கள் தெளிவாக உங்களுக்கு இது திரும்பி எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. அதனால் வந்து நாங்கள் இங்கிலீஷ் வந்து பேசுவோம், ஆனால் படிக்க தெரியாது ஓரளவுக்கு, ஒன்று வந்து தான் தெரியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தமிழில் கொஞ்சம் பண்ணுங்கள். தமிழில் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு நீங்கள் கேட்குற பதிலுக்கு ஆன்சருக்கு நாங்கள் பதில் சொல்லுவோம்.
பதில் பேசிக்கிறோம்.
கோச்சிக்காதீங்க தயவுசெய்து.
அப்பா நினச்சிக்காதீங்க. நீங்கள் எந்த ஊர்?
நான் அமெரிக்காவை சேர்ந்தவன். நீங்கள் என்ன மொழியை பேசுகிறீங்கன்னு தெரிஞ்சுக்கணும். தமிழ் தாங்க ஐயா.
தெரிஞ்சுக்க. தமிழ் தமிழ் தாங்க. தமிழ் தான்.
அமெரிக்கா நீங்கள் நாங்கள் தமிழ். ரொம்ப நன்றிங்க.
நாங்கள் தமிழர் தான்.
நாங்கள் தமிழன், தமிழன், தூய தமிழன், தமிழ்.
எப்படி அமெரிக்காலாம் எப்படி சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கா? அப்படி எப்படி வெயில்லாம் எப்படி இருக்குது?
இவ்வளோ தெளிவாக சூப்பரான கேள்வி கேட்குறீங்க. அமெரிக்காவை சேர்ந்த நீங்கள் என்ன
அமெரிக்கா நாங்களாம் அமெரிக்கா பண்ண ரொம்ப ஆசையாக இருக்கிறோம். அமெரிக்கா பார்க்கணும்.
எங்கேருந்து பார்க்குறது?
இவங்கெல்லாம் மனசு வச்சாதான் மக்கள். உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
அமெரிக்கா சுற்றி பார்க்கணும் ரொம்ப ஆசையாக இருக்குங்க.
அமெரிக்கா மொழி பேசுகிறீங்கன்னு நீங்கள் என்ன மொழி பேசுகிறீங்கன்னு தெரிஞ்சுக்கணுன்றாங்க.
அடி அமெரிக்காவில் நீங்கள் என்ன மொழி பேசுகிறீங்கன்னு தெரிஞ்சுக்கணும். தமிழ் தான்.
தமிழ் தமிழ் தமிழ், தூய தமிழ்.
என் தமிழ்நாடா?
தமிழ் இதே மாதிரியே தமிழ்லேயே கேளுங்களேன் ப்ளீஸ். நாங்கள் தமிழான்றது
நான் அமெரிக்காவை சேர்ந்தவன். நீங்கள் என்ன மொழி பேசுகிறீங்க தெரிஞ்சுக்கணும். தமிழ் தான்ப்பா, தமிழ் தான். நீ நாங்களாம் இல்லை நான் கேட்கிறேன், கொஞ்சம் வார்த்தையை சொல்ல முடியுமா? சொல்லுங்க, பேசுவோம். என்ன கேட்குறீங்க சொல்லுங்க. என்ன வார்த்தைகள் சொல்ல போறீங்க?
ஐடிஎக்ஸ்.
இல்லை நான் கேட்குறேன், கொஞ்சம் வார்த்தைகள் சொல்ல முடியுமா?
தெரிஞ்ச வார்த்தை சொல்கிறோம், தெரியாத வார்த்தை சொல்ல முடியாது.
சொல்லுங்க, தெரிஞ்சா பேசுகிறோம்.
ம். உங்கள் மொழியில் கேட்குறீங்களா? அமெரிக்கான்றீங்க. அமெரிக்காவில் என்ன தமிழ் பேசுகிறாங்கல்ல?
அமெரிக்கா மொழியில வேணாம், தமிழ
தமிழ் நம்ம அமெரிக்காவிலும் தமிழ் தானே? அமெரிக்காவில் தமிழ் பேசுகிறாங்கல்ல?
தமிழ் பேசுவாங்க.
ம். நீங்கள் தமிழில் எவ்வளோ நல்லா பண்ணுறீங்க, பேச எழுதுறீங்களே, நீங்கள் தமிழ்லேயே பேசலாமே.
இல்லை அமெரிக்காவில் நீங்கள் போய் செட்டில் ஆகிட்டீங்களா? உங்கள் சொந்த ஊரும் அமெரிக்கா தானா? இல்லை தமிழ்நாட்டில் வந்து செட்டில்?
அவர் அமெரிக்காவை சேர்ந்தவர்னு சொல்லிட்டாரு.
அமெரிக்கா சேர்ந்தவங்க.
ரொம்ப நன்றி. எங்களுக்கு எங்கள் சேனலை பார்த்து கொஞ்சம் இடம் ஒதுக்கிட்டு எங்களுக்கு பேசுகிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
வார்த்தைகள் சொல்ல முடியுமா? ஆமாம், உங்களுக்காக பேசுனதுக்கு ரொம்ப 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 நன்றி தம்பி.
ம்.
தம்பி அண்ணன்னு தெரில, சாரி, மன்னிச்சிடுங்க.
கோச்சிக்காதீங்க. பொதுவாக நாங்கள் அண்ணன்னு சொல்கிறோம், தம்பியாக இருந்தாலும் மன்னிச்சிக்கிங்க.
உங்கள் பேர் என்னப்பா? பில்லாவை பிஜிவி டிவி. பிஜிவி டிவியில்
சொல்லுங்கள். ஐடிஎக்ஸ்.
ஐடுவர்க்ஸ்.
ம், ஐடிஎக்ஸ்.
ஹாய். அடுத்த கேள்வி என்ன கேட்க போறீங்க? கேட்டால் தானே பதில் சொல்ல முடியும்.
வசனம் பண்ணுறாங்க,
கொஞ்சம் வார்த்தைகள் சொல்ல முடியுமா? நீ சொன்னா தானே கேட்க முடியும்.
அவசரப்படாதீங்க, சொல்லுவாங்க. பாப்பா சாப்பிட்டாளா? ம். சாக்லேட் சாப்பிடு.
வாங்க ப்ளீஸ். தமிழ் இவ்வளோ தெளிவாக பேசுகிறீங்களா, அதே மாதிரி தமிழ்லேயே பேசுங்க. ஐயா வாங்க. லைனில் இல்லைங்களா, இருக்கீங்களா? நீங்கள் எப்படி இருக்கீங்க, நாங்கள் எப்படி இருக்கோன்றதை கொஞ்சம் விஷயம் பேசுங்க. வார்த்தைகளை கேட்குறதா அப்புறம் இருக்கட்டும். சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா?
என்ன சாப்பாடு? டிஃபனா?
என்ன
சப்பாத்தியா? பூரியா?
எப்படி இருக்கீங்க? ஏன் சிரிக்கிறீங்க? கேளுப்பா, கேளுங்க ஐயா.
லைனில் இருப்பாங்களா?
பார்க்குறாங்க இல்லையா, எங்களை பார்க்குறீங்க, ஏதாவது கேள்வி கேட்கணுன்னா கேளுங்க. நாங்கள் உங்களை பார்க்கணும், பேசணும், ரொம்ப நாளாக ஆசை இது. அதனால் லைவ் போட்டிருக்கோம்.
அமெரிக்காவில் பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்குலாம்.
சந்தோஷம்தான். நல்ல மாதிரியாக நாங்கள் முத முத லைவ் போடுறோம், கொஞ்சம் நல்ல மாதிரியாக பேசுங்க.
ஜூலை
16 திருப்பங்குன்றம்னா ஜூலை 16 திருப்பரங்குன்றம் மணக்கோவில் கொஞ்சமில்லை அங்குருவாகும்.
ஜூலை 16 திருப்பரங்குன்றம். அங்கே உருவாக்கும் திருப்ப பஞ்சமில்லை முருகா.
திருப்பரங்குன்றத்தில் நீ நீருதல் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா. திருத்தணிகளில் மீது. ரொம்ப நன்றி, நன்றிப்பா.
ரொம்ப நன்றி. என் அப்பன் முருகன் அருள் என்றும்.
அருள் என்றும். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க. முருக பக்தரே வாங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சாமி பக்தியோட இவ்வளோ பேசுறீங்க. எங்களுக்கு சாமி பிடிக்கும், முருகன் ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு.
நாங்கள் முருகருக்கும் விநாயகர் அவங்க ஃபேமிலியே எங்களுக்கு நாங்கள் இது ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது.
இளங்கோவனா? இளங்கோவன்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
இளங்கோவன் ஜெகதீசன்.
ஜெகதீசன்.
இளங்கோ ஜெகதீசன் இருக்கு. லைக். ஹாய், நல்லா இருக்கீங்களா?
என்று உங்கள் முருகன் அருள் உங்களுக்கு கிடைக்கணும், எங்களுக்கும் கிடைக்கணும்னு ஆசீர்வதிங்க. நீங்கள்
எங்களுக்கெல்லாம் சாமிக்கு அவ்வளோ பிடிக்கும். எல்லா சாமியும் கும்பிடுவோம்.
நீங்களாம் எங்களை கிட்ட பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷமா இருக்கு.
எந்த ஊருங்க? அப்போ திருப்பரங்குன்றமா?
இளங்கோவன். இளங்கோவன். நன்றி அம்மா மற்றும் ஐயா.
நன்றி அம்மா மற்றும் ஐயா, நாளை வருகிறேன். இளங்கோவன் ஜெகநாதன்.
இளங்கோவன் ஜெகநாதன் தான்.
இளங்கோவன் என் பெயர் அம்மா.
இளங்கோவன் என் பெயர் அம்மா.
ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா இளங்கோவன்.
ரொம்ப நன்றிப்பா.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ரொம்ப லைனுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
நீங்கள் வந்துட்டது வந்து வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. என்றும் எங்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக எங்களுக்கு இருக்கும்.
உங்கள் ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்பவுமே கிடைக்கணும்.
இதே மாதிரி எங்களை முருக பக்தியோட எங்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதம் கொடுத்துருக்கீங்க.
முருகன்
ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
எங்கள் லைவு உங்களால் ரொம்ப எங்களுக்கு வெற்றிகரமாக அமையணும்னு நாங்கள் முருகனை வேண்டிக்கிறோம். உங்களுக்கும் நல்லா அருள் கிடைக்கணும் வேண்டிக்கிறோம்.
நாங்கள் நைட்டில் லைவ் வரோம், நீங்கள் வாங்க பேசலாம்.
முகேஷ் கிருஷ்ணன் ஆஃப் சவுதி அரேபியாவில் உள்ளேன்.
கொஞ்சம் அதே போல் உள்ளேன். கோவை சரவணம்பட்டி. நன்றி, ரொம்ப நன்றி, நன்றிப்பா, ரொம்ப நன்றி.
சரவணம்பட்டிக்கு நன்றி. நன்றிங்க. நன்றி நன்றி நன்றி. ரொம்ப நன்றிப்பா. எங்கே இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருங்க, நல்ல மன நிறைவோடு இருங்க, நல்லா சந்தோஷமாக பேசுங்க,
சந்தோஷமாக இருங்க, லைஃப்பை சந்தோஷமாக இருங்க, நல்லா சாப்பிட்டு நல்லா ஒரு திருப்தியாக இருங்க.
நிம்மதியாக ரெஸ்ட் எடுங்க. முருகன் அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்,
கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் நீங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு முருகன் கண்டிப்பாக கிடைக்கும்.
கிடைக்கும், கிடைக்கும்.
Ilango thanks, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா.
Thank you thank you thank you thank you.
Thank you, bye.
Saudi அரேபியாவில் இருக்கீங்க, பார்த்து பத்திரமா இருங்க. நம்ம சரவணப்பட்டிக்கு வாங்க. போக சரவணம்பட்டி தானே நம்ம சொந்த ஊர். பார்த்து பத்திரமா. அப்பா அம்மா எப்படி இருக்காங்க, பிள்ளை குட்டி கல்யாணம் ஆகியிருந்தால் அப்பா அம்மா மனைவி பிள்ளைங்களாம் எப்படி இருக்காங்க, எல்லாருக்கும் முருகன் அருள் கிடைக்கணும். நீங்களும் சந்தோஷமாக இருந்து சம்பாரிச்சிட்டு வரணும்னு நாங்கள் ஆசை வைக்கிறோம். ரொம்ப நன்றிங்க. உங்களெல்லாம் நீங்களாம் லைனுக்கு வரும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குது.
சிறப்பாக இருக்குது. அமெரிக்காவில் ஒருத்தர் வந்தாங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ சவுதி அரேபியா வந்தீங்க, ரொம்ப ஹாப்பியாக ஒரு நல்லாயிருக்கு.
ம்
ம், தேங்க்யூப்பா.
okay okay, thank you thank you. Ilango Jagadeesan தானே? ம், ரொம்ப நன்றிப்பா.
ம்,
அடிக்கடி வாங்க, லைவில் வந்து கலந்துக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, எங்கள் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள்.
லைக் போடுங்க, எங்கள் வீடியோவும் பாருங்கள், பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோ நல்லா இருக்கா இல்லையா, குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் அதை மாற்றிக்கிறோம்.
வீடியோ பாருங்கள், நாங்கள் அதை மாற்றி நாங்கள் சரி பண்ணுறோம்.
இன்னும் சிறப்பாக பண்ணுறோம். உங்களுக்கு நீங்கள் எந்த கேரக்டரில் தான் நல்லா இருக்கீங்க, காமெடி வேணால் நல்லாயிருக்கு, இல்லை சென்டிமெண்ட்டு நல்லாயிருக்கு, இல்லை மற்றது எப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது எல்லா வீடியோவும் கலந்து நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா அதே மாதிரி நாங்கள் வீடியோ போடுவோம். வாங்க, ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த ஜெகதீசன் சார், இளங்கோ ஜெகதீசன் வந்தது.
ஜெகதீஷன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இன்னொருத்தர் இன்னும் முன்னாடி இன்னொருத்தர் வந்திருந்தார் இல்லையா, அமெரிக்காவிலேருந்து.
அமெரிக்கா வந்து சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. நீங்களாம் லைனில் வந்தது ரொம்ப ரொம்ப நாங்கள் கொடுத்து வச்சோம். காலெல்லாம் குறைக்குது, மேலே உட்காந்தா ஒன்றும் தெரியாது.